நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து எந்த வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டம் அப்படின்னாவே வந்து ஏழைகளின் ஊட்டி அப்படின்னா ஏலகிரி, ஏழைகளின் குற்றாலம் அப்படின்னா ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சி சொல்லுவோம். ஸோ இன்றைக்கி நம்ம ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஒரு 3 விஷயத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னென்ன அப்படின்னா, முருகர் கோயில் ஒன்றும், நீர்வீழ்ச்சியும் மற்றும் வனத்துறை சார்பாக இங்கே வந்து ஒரு பூங்கா வந்து அமைச்சிருக்காங்க. அதையும் உங்களுக்கு நாங்கள் வீடியோவை காட்ட போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
இந்த நீர்வீழ்ச்சிக்கு போகக்கூடிய பாதைன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூரில் இருக்கக்கூடிய தூய நெஞ்ச கல்லூரிக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டில் போகக்கூடிய இந்த ரோட்டில் தாங்க போகணும். போகக்கூடிய வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கை அழகோடு நிறைஞ்சிருக்கும். நீங்கள் அதில் பயணித்து நீங்கள் வந்தீங்கன்னா இந்த நீர்வீழ்ச்சி இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்காக 2 வீலருக்கு 20 ருபீஸும் 4 வீலருக்கு 50 ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு வழியாக நாங்கள் கீழே வந்துட்டோங்க. நீர்வீழ்ச்சி இருக்கக்கூடிய அந்த பகுதியை நோக்கி நாங்கள் போகிறோம்.
போகக்கூடிய அந்த என்ட்ரன்ஸில் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நபருக்கு வந்து 10 ரூபாய் என்ட்ரி ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே போய் எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு வீடியோவை காட்ட போகிறேன். அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உடை மாற்றும் அறைகள் வந்து புதிதாக அமைக்கப்பட்டிருக்காங்க. ஜூலை மாதம் வந்து ஃபுல்லாக ஓப்பனிங் பண்ண போகிறாங்க. அதுக்காக சில வேலைப்பாடுகள்லாம் இங்கே செஞ்சுட்டு இருக்காங்க.
இடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு காட்சியை நீங்கள் இதுவரையும் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சி அப்படின்னாவே நீருக்கு வந்து ஆர்ப்பரித்து கொட்டுற மாதிரி ஒரு சீனை தான் காட்டியிருப்பாங்க. கிழக்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வரக்கூடிய அந்த தொடர்ச்சியின் ஏலகிரியின் ஒரு பகுதியான இந்த ஜலகாம்பாறை வந்து ஏலகிரியின் பேக் சைடுன்னே சொல்லலாம். சுமார் ஒரு 50 அடி உயரத்தை கொட்டக்கூடிய அந்த அருவி தான் நாங்கள் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இந்த இடம் வந்து அருவி கொட்டும்போது நம்ம இங்கே நிற்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஃப்ளோ ஆகிட்டு இருக்கும். அது கூட இல்லாமல் சுத்தமாக வறண்டு போய் கிடக்குது. என்ன காரணம்னா, அந்த பருவநிலைக்கு பெய்யக்கூடிய அந்த மழை வந்து இந்த தடவை வந்து நம்ம மாவட்டத்தில் பெய்யாததுனால இப்படி தான் இருக்கும், வெறுமையாக தான் இருக்கும். ஆனால் ஓரளவுக்காவது இருக்கும். ஆனால் இந்த தடவை வந்து இப்படி தான் இருக்குது. நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா ஜூலை மாதம் தொடங்கி பிப்ரவரி மாதம் அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா வந்து இங்கே நீர் வரத்து இருக்கும். ஸோ நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா சுத்தமாகவே நீர் இல்லைங்க. ஜூலை மாதம் நீங்கள் வரக்கூடிய டைமில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலைப்பாடுகள் இங்கே செஞ்சு வச்சுருக்காங்க. உங்கள் பாதுகாப்பு சேஃப்டிக்காக கம்பிகள் எல்லாம் அமைத்து வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து துணி மாற்றத்துக்கும் இதுவும் அந்த வசதிகள், அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருந்தது. அதை இப்போ வந்து சூப்பராக வந்து கட்டி எல்லாம் ஆணுக்கு பெண்ணுக்கு தனித்தனியாக கட்டியிருக்காங்க. வரும்போது ஒரு சில விஷயங்களெல்லாம் நாங்கள் பார்த்தோம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த காரியம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறதுக்காக வரக்கூடிய மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த பொருட்களையும் அந்த துணிகளையும் அந்த அப்படியே விட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் போகிறதுக்காக தனியாக டஸ்ட்பின்லாம் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இடத்துல அதை போட்டு நீங்கள் இது பண்ணுங்க. ஏன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. இந்த மாதிரி இடத்த வந்து நாம தான் பாதுகாக்கணும். ஸோ அடுத்த தலைமுறைக்கு இதை நம்ம கடத்தணும்னா நம்ம வரக்கூடிய அந்த பிள்ளைங்ககிட்டயே நம்ம வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த வாட்டர் can இதெல்லாம் வந்து அவங்க அதுக்காக கொடுக்கப்பட்ட அந்த டஸ்ட்பினில் வந்து போட்டுட்டு போங்க. இடம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப இதாகவே இருக்குது. இன்னும் நீர் வரத்து வரக்கூடிய அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அதிக பயன்பாட்டில் இருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய அந்த சத்தங்க எல்லாமே போய் நிலத்தை தான் போய் மறுபடியும் செய்கிறோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு போகக்கூடிய இடத்துங்களை வந்து இந்த மாதிரி செய்யாமல் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். கீழே போய் என்னென்ன இருக்குன்றதை அப்படியே உங்களுக்கு வீடியோவை காட்டுறேன். இருக்கக்கூடிய இந்த பகுதி பார்த்தீங்கன்னா வனத்துறை சார்பாக அமைக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சிறுவர் பூங்கா என்ட்ரன்ஸில் தான் நம்ம இருக்கோம். இதோட அமைப்பே வந்து உங்களுடைய குழந்தைகளை வந்து கண்ணை கவரும் கூட அளவுக்கு வந்து இதோட கட்டட அமைப்பு வந்து அமைச்சிருக்காங்க. அது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இங்கே பாருங்கள், எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னாவே உங்கள் குழந்தைகள் அனைவரும் வந்து லைக் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து இருக்குது. ஸோ காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகள் அந்த ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு செட்டப் மாதிரியே தான் இதை அமைச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போதே வந்து நம்மளோட கண்களை வந்து கவரக்கூடிய வகையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விளையாடக்கூடிய அப்டேட்டான சில விளையாட்டுகள் எல்லாமே வந்து ரொம்பவும் கண்ணை கவரும் வகையில் வந்து அமைச்சிருக்கிறது தான் இந்த பார்க்கோட சிறப்புன்னே நம்ம சொல்லலாம். ஸோ உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விளையாட்டுமே வந்து உங்கள் குழந்தைகளை வந்து அவ்வளவு என்ஜாய் பண்ணுவாங்க, ஒரு ட்ரீட்டே கொடுக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏகப்பட்ட மாற்றங்களை வந்து பண்ணியிருக்காங்க. உங்கள் பாதுகாப்பு வகையிலும் சரி, உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் வகையிலும் சரி, அந்த அளவுக்கு மெனக்கெட்டு வந்து வனத்துறை சார்பாகவும் சுற்றுலாத்துறை சார்பாகவும் சேர்ந்து இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்ற போது நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய விருந்தாகவே இருக்கும். ஸோ இந்த சீசன் வந்து மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வாங்க. தற்போது நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி பார்த்தீங்கன்னா மூணாவதாக நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல, ஒன்று நீர்வீழ்ச்சி, ஒன்று வந்து சிறுவர் பூங்கா, அடுத்து வந்து லிங்க வடிவில் இருக்கக்கூடிய ஒரு முருகர் கோயில். ஸோ மூணுத்துல ரெண்டு பார்த்துட்டோம். ஸோ மூணாவதாக நம்ம வந்து பார்க்கக்கூடிய இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்க வடிவில் இருக்கக்கூடிய அந்த முருகர் கோயிலுக்கு போகக்கூடிய அந்த படிக்கட்டு தான். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 75லேருந்து ஒரு 50 படிக்கட்டு தான் இருக்கும் போல். ஈஸியாக நீங்கள் போய் மேலே போய் தரிசனம் பண்ணலாம். ஸோ இந்த படிக்கட்டு நீங்கள் போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் வந்து இந்த கோயிலுக்காக நன்கொடையாக கொடுக்கப்பட்டது. அதான் அந்த காலத்தில் வந்து 101 அவ்வளோ அவங்களால முடிந்த அளவு கொடுத்துருக்கு. அத்தனை பேருடைய நேமையும் வந்து இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஏறி போகும்போதே அதை பார்க்கலாம். ஸோ மேலே போய் எப்படி இருக்காரு அந்த முருகர், அதோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோவை காட்டுறேன், வாங்க. ஒரு வழியாக நாம் இப்போ வந்து மைனாக வரக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். மலைகள் அப்படின்னாவே நம்ம மாவட்டத்தை சுற்றி வெறும் மலைகள் தான் இருக்கும். அந்த ஒவ்வொரு மலையிலுமே வந்து ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயில் வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி இங்கே வந்து இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு கோயில் அதோட அமைப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க வடிவில் இருக்கக்கூடிய அந்த கட்டட அமைப்பில் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மூலவராக வந்து முருகர் இருக்காப்புல, அதுவும் ஜோடியாக இருக்காப்புல, வள்ளி தெய்வானையுடன் ஜோடியாக வந்து குழு குழுன்னு இருக்காப்புல. அந்த அளவுக்கு வந்து இதை சுற்றி வெறும் காடுகள் நிறைந்த பகுதியாக இருக்கிறதுனால இந்த அமைப்பு வந்து ரொம்பவே கூலிங்காக இருக்குது இந்த பிளேஸு. அது இல்லாமல் இந்த இடத்துல வந்து விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை, ஆடி பெருக்கு, தைப்பூசம் இந்த மாதிரி சமயத்தில் வந்து பக்தர்கள் வந்து அதிக அளவில் வந்து இங்கே வருவதாகவும் இங்கே வந்து 365 நாளுமே வந்து சிறப்பு பூஜைகள் நடைபெறுவதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஃபைனலாக முருகரையும் நம்ம பார்த்து தரிசனம் பெற்றுட்டோம். ஸோ நீங்களும் இந்த இடத்துக்கு வந்து இவருடைய தரிசனத்தை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலியமாக உங்களை கேட்டுக்கிறேன். வாங்க போவோம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? உங்கள் கையில் ஒரு 200 ரூபாய் இருந்தால் போதும், இந்த வீக்கெண்டை வந்து நம்ம மாவட்டத்தில் சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணோம் அப்படின்ற ஒரு இடமா தான் இந்த இடம் இருந்தது. 3 இடத்தையும் உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். ஸோ அடுத்த சீசன் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த இடத்த பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்பவே தேவை. உங்களோட சப்போர்ட் எப்படி தரீங்கன்னா, பக்கத்தில் இருக்க அந்த லைக் பட்டனை தட்டி எனக்கு ஒரு சப்போர்ட்டை தந்து நாங்கள் அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிக்கங்க, பக்கத்தில் அந்த பெல் பட்டனையும் தட்டிட்டு அடுத்தடுத்து நாங்கள் போடுற வீடியோ பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ இப்போ முடிச்சுக்கிறேன். அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் பிரியமானவன். முடிஞ்சுச்சா?